அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Cotton sarees தான். இப்போ சம்மர் வரதுனால நம்ம காட்டன் saree போட்டிருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். இங்கே பார்க்குற saree எல்லாமே Cotton sarees தான். இது வந்து checked saree, ஓகேங்களா? இதில் வந்து டிசைன் பெருசாக இருக்காது, checked தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிம்பிளாக பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சாரியுமே கலர் வேறு வேறையாக இருக்கும். அதோட கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டரும் பல்லுவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் sarees எல்லாமே சூப்பராக இருக்கும். மெட்டீரியலில் பார்க்குற நல்லா தெரிஞ்சவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க இது என்ன மாதிரி மெட்டீரியல்னு. மெட்டீரியலில் உங்களுக்கு எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. நல்ல காட்டனாக தான் கிடைக்கும். நீங்கள் கொடுக்குற விலைக்கு இது ரொம்பவே ஒர்த்தாக இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்றைக்கு நீங்கள் ஆர்டர் போடுறீங்களோ அன்னையிலேருந்து 2லேருந்து 3 நாளைக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட்டு கையில் வந்து சேர்ந்துடும். நீங்கள் வீடியோ எடுக்கும்போது, அதாவது ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ணும்போது மட்டும் ஒரு வீடியோ எடுத்து இந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிடணும். அப்போ தான் அதில் ஏதாவது டேமேஜ் இருந்ததுன்னா நாங்கள் உங்களுக்கு ரிட்டன் கொடுக்க முடியும். அதனால் எப்போவுமே ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாரியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பக்கத்தில் ஒரு ப்ளவுஸ் பீஸ் வச்சுருக்கோம். இது கலம்காரி ப்ளவுஸ் பீஸு. இது வேணும் அப்படின்னா நீங்கள் இதை தனியாக வாங்கிக்கலாம். ஏன்னா இது சாரியோடு சேர்ந்து வர்றது கிடையாது. நாங்கள் அதுக்கு கலர் கான்ட்ராஸ்ட் மேட்ச் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் உங்களுக்கு அது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம், இல்லை தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம். மற்றபடி நம்ம இதில் வந்து எப்போவுமே உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஃப்ரீ தான். ஷிப்பிங்க்கு தனியாக சார்ஜ் பண்ணுறதில்ல. சாரியோடு சேர்ந்தே உங்களுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜும் வந்துடும். கண்டிப்பாக இந்த saree நீங்கள் வாங்கினீங்கன்னா அது கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.